சோசன ஃப்ரெண்ட்ஸ், நம்ம தொடர்ந்து பிரயாணங்களை குறித்து பார்த்து கொண்டே வருகிறோம். யாத்திராகமம் பதினான்காவது அதிகாரம் மூன்றாவது வசனம். அப்பொழுது பார்வோன் இஸ்ரவேல் புத்திரரை குறித்து, அவர்கள் தேசத்தில் திகைத்து திரிகிறார்கள், வனாந்தரம் அவர்களை அடைத்து போட்டது என்று சொல்லுவான். அப்போ இந்த வசனம் நம்மளுக்கு எதை காட்டுதுன்னா, பார்வோனுக்கு தெரியும் கானானுக்கு போகிறதுக்கு ஒரு ஸ்ட்ரெயிட் ரூட் இருக்கும்போது இந்த இஸ்ரவேல் ஜனங்க செங்கடலுக்கு நேராக போகிறாங்க அப்படின்னா அவங்களுக்கு வழி தெரியலை, அவங்க எங்கேயோ அவங்க வழியை இழந்துட்டாங்க, அவங்க தவறான பாதையில் போகிறாங்க. அதனால் நம்ம போய் அவங்கள நம்ம திரும்ப அடிமைகளாக நம்ம திருப்பி கொள்ளலாம் அப்படின்னு நினச்சி பார்வோனுடைய சேனையே புறப்பட்டு போகுது இஸ்ரவேல் ஜனங்களை கொண்டு வருகிறதற்காக. இதுதான் நம்மளுடைய வாழ்க்கையிலையும் நடக்குது. பிசாசு நம்மளை உடனே தேவன் அடுத்த உயரத்திற்கு அழைத்து கொண்டு போகாததுனால இவங்களை எப்படியாவது திரும்பவும் நம்ம வழிக்கு கொண்டு வர வச்சிடலாம், இவ இன்னும் இதே நிலைமையில தான் இருக்கிறா அப்படின்ட்டு பிசாசு ஆனவன் என்ன செய்கிறான், தன்னுடைய சகல பலங்களையும் கொண்டு வந்து மீட்கப்பட்ட ரட்சிக்கப்பட்ட ஒரு பிள்ளையை திரும்பவும் தனக்கு சொந்தமாக்கி கொள்ளும்படியாக முயற்சி செய்கிறான். நீங்கள் இதில் பார்த்தீங்கன்னா எட்டாவது வசனம், கர்த்தர் எகிப்தின் ராஜாவாகிய பார்வோனின் இருதயத்தை கடினப்படுத்தினார், அவன் இஸ்ரவேல் புத்திரரை பின்தொடர்ந்தான், இஸ்ரவேல் புத்திரர் பலத்த கையுடன் புறப்பட்டு போனார்கள். அப்போ பார்வோனுடைய இருதயத்தை கடினப்படுத்தினாரு தேவன். எதற்காகனா அந்த பார்வோன் அறிந்து கொள்ளணும் உண்மை என்ன அப்படிங்கிறது, பிசாசின் சேனை அறிந்து கொள்ளணும், மீட்கப்பட்ட ஒவ்வொருவரையும் யார் தாங்குகிறார்னு அறிந்து கொள்ளணுங்கிறதுக்காகவே கர்த்தர் நடத்துகிறார். இதில் பார்த்தீங்கன்னா பலத்த கையுடன் புறப்பட்டு போனார்கள். பலத்த கைன்னா அவங்க ஏதாவது செஞ்சாங்களா? ஏதாவது பெரிய காரியங்கள் பண்ணாங்களா? இல்லை. அவங்க ஒவ்வொருவரோடும் இருந்தது தேவனுடைய கரம். தேவனுடைய கரத்தின் கிரியைகளினால இவங்க இப்ப பலப்படுறாங்க. அப்போ கிரியை செய்தது யாருன்னா தேவன். ஆனா யாருக்கு அந்த பலன் வந்தது அப்படின்னா இஸ்ரவேல் ஜனங்கள் பலத்த கையுடன் புறப்பட்டு போனார்கள்னு தேவன் சொல்லுகிறார். இது இஸ்ரவேல் ஜனங்களுக்கு தெரியுமான்னா தெரியாது. அவங்க பயப்படுறாங்க. பார்வோன் சமீபித்து வருகிறதை இஸ்ரவேல் புத்திரர்கள் கண்கள் ஏறெடுத்து பார்த்து எகிப்தியர் தங்களுக்கு பின்னே வருகிறதை கண்டு மிகவும் பயந்தார்கள். அப்பொழுது இஸ்ரவேல் புத்திரர் கர்த்தரை நோக்கி கூப்பிட்டார்கள். ஆனா அந்த கர்த்தர் தான் சொல்லுகிறாரு அவங்க பலத்த கையுடன் புறப்பட்டு போனார்கள்னு. ஆனா இஸ்ரவேல் புத்திரர்களுக்கு தங்களுக்கிட்ட இருக்கிறது பலமான ஒரு கை அப்படின்னு தெரியல. ரட்சிக்கப்பட்ட ஒவ்வொருவருக்கும் அறியாம இருக்கிற ஒரு காரியம் இதுதான். என் கூட பரலோகமே இருக்கு, என் கூட தேவன் இருக்கிறார், என் கூட வானத்தையும் பூமியும் உண்டாக்கின கர்த்தர் இருக்கிறார்னு எப்போ அந்த விசுவாசம் நம்மளுக்குள்ள இருக்குதோ அப்போதான் எல்லாவற்றையும் ஜெயிக்க முடியும். கண்ணுக்கு தெரிகிற மாம்ச பிரகாரமான போராட்டையும் சரி, கண்ணுக்கு தெரியாத ஆவியின் போராட்டமானாலும் சரி.
ஒருத்தங்க நமக்கு எதிராக பேசும்போது அந்த எதிராக பேசுறவங்களுக்கு எதிராக வார்த்தையை திரும்ப பிரயோகப்படுத்துறது ரொம்ப சுலபம். ஆனா நமக்குள்ள ஒரு ஆவியின் நிதானம் இருக்குமானால், இந்த வார்த்தையை ஏன் அவங்க பயன்படுத்துறாங்க, இவ்வளவு கடினமாக பேசுகிற நபரா இவங்க, இவங்க இவ்வளவு தூரம் பேசுகிறதற்கான காரணம், இதனால எனக்கும் இவங்களுக்கும் ஏற்பட்ட இடையில ஒரு வருத்தத்தை ஏற்படுத்தி இந்த உறவு கெட்டு போகும்படியாக பிசாசானவன் செயல்படுகிறான்னு ஆவிக்குரியவன் எல்லாவற்றையும் நிதானித்து அறிகிறதுனால அவன் தனக்கு இருக்கிற பலத்தை வாயின் வார்த்தைகளினால வெளிப்படுத்தவே மாட்டாங்க. அவங்க இதை எப்படி சமாளிக்கணும்னு கர்த்தர்கிட்ட பலத்தை பெற்றுக்கொண்டு அதை கடந்து போகக்கூடிய பலவான்களாக காணப்படுவாங்க. பொதுவாகவே பலன் உள்ளவர்களை வந்து வசதி படைத்தவங்க, அதிகாரம் இருக்கிறவங்க, ஆஹ் நிறைய செல் நிறைய நபர்களுடைய உயர்ந்தவர்களுடைய நட்பு இருக்கிறவங்கள் தான் ரொம்ப பலவானாக பார்க்கப்படுகிறது உலகத்துல. ஆனா உண்மையாவே பலவான் பொறுமையா இருக்கிறவங்க, சகிப்புத்தன்மை உள்ளவர்கள், எல்லாவற்றையும் நிதானித்து அறியக்கூடிய உணர்வுள்ள இருதயம் உள்ளவர்கள் தான் உண்மையான பலவான். அந்த பலவானாக தான் கர்த்தர் ஒவ்வொரு ரட்சிக்கப்பட்டவனையும் தேவன் உருவாக்கி வைத்திருக்கிறார். இந்த எகிப்தியர்கள் சும்மா பின்தொடரல. அவங்க எப்படிப்பட்டாங்கன்னா, ஏழாவது வசனம், பிரதானமான அறுநூறு ரதங்களையும் எகிப்திலுள்ள மற்ற சகல ரதங்களையும் அவைகள் எல்லாவற்றுக்கும் அதிபதிகளான வீரரையும் கூட்டிக் கொண்டு போனார்கள். இருக்கிறதுலே the best team of people அதெல்லாம் கூட்டிக் கொண்டு இந்த எகிப்தியர்கள் இஸ்ரவேலர்களை வந்து எப்படியாவது திரும்ப பிடிச்சிடணும் அப்படின்ட்டு கொண்டு வராங்க. ஆனால் இவங்க யாராலையுமே வந்து இந்த இஸ்ரவேல் ஜனங்களை நெருங்க முடிஞ்சதுன்னா நெருங்க முடியலை. ரட்சிக்கப்பட்ட நம்ம ஒவ்வொருவரின் ஆரம்ப கால வாழ்க்கையில எவ்வளவோ போராட்டம் மறைமுகமாக நமக்கு இருக்கு. அவை எல்லாவற்றிலும் தேவன் நமக்கு பலனை கொடுத்து ஜெயிக்க வைக்கிறார். அதனால ரட்சிக்கப்பட்ட ஆரம்பத்துல தான் போராட்டம், அதுக்கப்புறம் போராட்டமே இல்லைன்ட்டு இல்லை. எல்லா காலகட்ட காலகட்டத்திலும் தேவனால தெரிந்து கொள்ளப்பட்ட ஒவ்வொருவருக்கும் போராட்டம் உண்டு. ஆனால் அந்த போராட்டம் எல்லாவற்றிலும் நம்ம இன்னும் பலனோடு நிற்கிறதுக்கு காரணம் தேவ கிருபை. தேவன் நம்மளை பாதுகாக்கிறதுனால தான் நம்ம இவ்வளவு நாள் ஓடிக்கொண்டே இருக்கிறோம் பரிசுத்த வாழ்க்கையில. கடந்த ஞாயிற்றுக்கிழமை நம்ம எல்லாருமே சர்ச்சுக்கு போயிருப்போம். நான் நான் வந்து நினச்சேன் சர்ச்சுக்கு போனேன்னு ஒரு வாழையும் சொல்ல முடியாது. நினச்ச எத்தனையோ பேரால் இன்னைக்கு எப்படியாவது ஆலயத்துக்கு போயிடணும்னு சொன்ன ஒரு எத்தனையோ பேரால் ஆலயத்துக்கு போக முடியல. ஆனால் தேவன் நம்மளை ஆலயத்துக்கு கொண்டு போயிருக்கிறாருன்னா அவருடைய பரிசுத்த கிருபையினால. அப்போ இந்த இடத்துலையும் இந்த ரதங்கள் எல்லாவற்றையும் கூட்டிக் கொண்டு அந்த எகிப்து இஸ்ரவேலர்களை அதம் பண்ணுகிறதற்காக எகிப்தியர்கள் கிளம்பி வராங்க. ஆனால் ஒருவரையும் நெருங்கக்கூடாதபடி தேவன் வந்து பாதுகாத்தார்.
அப்போ நாம் இன்னைக்கு பலனோடு இருக்கிறது தேவ பாதுகாப்பு. அப்போது நம்ம ஒவ்வொரு நாளும் இதற்காக தேவன்கிட்ட நன்றி செலுத்தணும். நம்மளுக்கே தெரியும்ல, நம்மளுக்கு நம்ம ஏதோ ஒரு போராட்டத்தில் போகிறோம், நம்ம ஏதோ ஒன்று தாக்கும்படியாக நம்மளை சூழ்ந்து இருக்கிறது, ஏதோ ஒரு இருள் இருக்குது, ஏதோ ஒரு மரணக்கட்டுன்னு நம்மளுக்கே உணர்றோம் தெரியுமா? அது இந்த எகிப்தியர்கள் போல ரதங்களையும் வீரர்களையும் அழைத்து கொண்டு நம்மளை நெருக்குகிற பிசாசின் தந்திரங்கள் அது. இதற்கு முன்பாகவும் இதே போலதான் எல்லாரும் தான் இஸ்ரவேல் ஜனங்களை வந்து மனமடி வாக்குனாங்க. ஆனா தேவ பலன் அவர்களோடு இருந்து இந்த இஸ்ரவேலர்களை தொடாதபடி தேவன் காத்தார். இப்போ முடிவு சமீபமானதுனால பெரும் படையாக எகிப்தியர்கள் கிளம்பி வந்து இந்த இஸ்ரவேலர்களை அழிக்கணும்னு நினைக்கிறாங்க. ஆனா இந்த இடத்துல கர்த்தர் கூட இருந்து பலத்த கையினால் அவர்களை பாதுகாக்கிறார். அப்ப நமக்கு சோர்வு இருக்கும்போது நம்ம அறிந்து கொள்ள வேண்டியது என்ன அப்படின்னா, ஏதோ ஒரு காரியத்திலிருந்து கர்த்தர் எனக்கு விடுதலை தர விரும்புகிறார். அந்த விடுதலையை நான் பெற்றுக்கொள்ள கூடாதபடி இந்த சோர்வின் ஆவி, இந்த அவமானத்தின் ஆவி, இந்த பயத்தின் ஆவி, இந்த துஷ்டத்தின் ஆவி என்னை சூழ்ந்து இருக்கிறது அப்படிங்கிறத நம்ம உணர்ந்து கொண்டு கர்த்தருக்குள்ள பலன் கொள்ளணும். இந்த இடத்துல எப்படி இஸ்ரவேலர்கள் பயந்து கர்த்தரை நோக்கி கூப்பிட்டாங்களோ அப்படி நாம இந்த சூழ்நிலையில கர்த்தரை நோக்கி கூட்டும் போது கர்த்தர் விடுதலை தருவார். இப்போ இந்த இந்த நம்ம ஸ்பிரிச்சுவல் ஜேர்னி வந்து ரொம்ப ஒண்டர்ஃபுல்லான ஜேர்னி, ரொம்ப கேர்ஃபுல்லாக நடக்க வேண்டிய ஜேர்னி, ரொம்ப அதிசயங்கள் நிறைந்த ஜேர்னி. ஆனால் நாம் நம்ம கிட்ட கர்த்தர் எதிர்பார்க்கறது எல்லா நேரத்திலும் அவரை கூப்பிடும்படியாக தான் கர்த்தர் எதிர்பார்க்கிறார். எகிப்தில் பெஸ்ட்டு ரதங்களை கொண்டு வந்தாலும் சரி, பெஸ்ட்டு வீரர்களை கொண்டு வந்தாலும் சரி, கர்த்தருடைய பிள்ளைகள் கிட்ட ஒருவராலையும் நெருங்க முடியாது. ஏன்னா அவர்களோடு இருக்கிறது பலத்த கரம். ரட்சிக்கப்பட்ட நம்ம ஒவ்வொருவரோடையும் இருக்கிறது கர்த்தருடைய பலத்த கரம். அதை மட்டும் நம்ம உணர்ந்திருப்போம்னா எந்த பிரச்சனைனாலும் இது என்னை நெருக்கும்படியாக வரலாமே தவிர அது என் பக்கத்துல கூட வந்து நிற்க முடியாது. கர்த்தர் அக்னி ஸ்தம்பமாக, அக்னி மதிலாக எழும்பி நின்று என்னை காப்பாருங்கிற விசுவாசத்துல நம்ம தொடர்ந்து நடப்போம். அது செங்கடலோ எரிக்கவோ. God bless you.